ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எங்களையே பல பேர் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. காலையில் ஆனால் ஒரு பையில் சாப்பாடு எடுத்துக்கிட்டு ஒரு பைக்கை தூக்கிட்டு கிளம்பிடுவாங்க. மத்தியானம் ஆனால் ஒரு ஆட்டோவில் ஸ்கேனில் சாப்பாடு எடுத்துக்கிட்டு சாலையோரத்தில் உள்ளவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுப்பாங்க. மழை பெஞ்சால் பெட்ஷீட்டு கொடுக்குறாங்க, ரெயின் கோட்டு கொடுக்குறாங்க. இதான்ப்பா இவங்க வேலையாகவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து சாலையோரத்தில் இருக்கிற ஆதரவற்றவர்களுக்கு ஒரு சிறு உதவியை பண்ணினீங்கன்னா அவங்க உள்ள மகிழ்ச்சி வந்து எல்லையற்றதாக இருக்கும். இன்றைக்கி எவ்வளோதோ செலவுகளை வந்து வெட்டியாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஒருத்தவர்களுக்கு வந்து ஒரு உண்ணும் உணவோ உடுத்தும் ஆடையோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்தோம்னா சாலையோரத்தில் ஆதரவு இல்லாதவங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். அதில் இருக்கிற மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வேறு எதுலேயுமே வராதுங்க. ஏன்னா இன்றைக்கி நம்மளாம் கவலை கவலைன்னு சொல்கிறோம். அவங்க வந்து சாலையோரத்தில் வீடும் இல்லாமல் வாசல் இல்லாமல் அவங்க படுற கஷ்டத்தோடையாங்க நம்ம கவலைகள்லாம் இருக்குது. நம்ம கவலைகள்லாம் நம்ம வந்து கடந்து போயிடலாம். ஆனால் அவங்களோட கவலைகளை வந்து தீர்த்து வைக்க நம்ம தானங்க இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குற நீங்கள் ஒரு சிறு உதவிகளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விரைவிலே இது போல் ஆதரவற்றவர்களை ஒரு 100 முதியோர்களை மீட்டெடுத்து இலவசமாக ஒரு முதியோர் இல்லம் அமைக்கும் முயற்சியில் நம்ம அறக்கட்டளை இருக்குது. உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவியை நம்ம அறக்கட்டளைக்கு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.